ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் பார்வதியோட அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டம் வரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு நேற்று நைட் அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன டிஸ்கஷன் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம முடிச்சிடலாம் வீடியோவை. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேம் பிளே வந்து மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல. ஆதிரை வந்து வெளியே போகும்போது பார்வதி சொல்லுவாங்கன்னா ஆதிரை கனி தான் க்ளோஸ். பட் பார்வதிக்கு சரி ஓகே நம்ம தான் லவ் பண்ணோம், செட் ஆகலை, வெளியே அமிச்சாங்க. திருப்பி உள்ளே வந்து எஃப்ஜேவை கண்ணு முன்னாடியே தூக்கிட்டாங்க. அடுத்து என்ன தூக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, என்னுடைய கனவும் முடிஞ்சிருச்சு. கனிக்கு கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் கனி வந்து பார்த்தோன்னா ஒரு சில விஷயம் சொன்னா இருக்கு அவங்களுக்கு. கனி ஆதிரை கிட்ட சும்மா ஓவராக நீங்கள் வந்து இந்த விஷயம் வெளியே போய் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி நல்லா பேசுனாங்க. அந்த அது வந்து ஆதிரைக்கு பிடிக்கலை. கனிக்கு எது நான் கொடுக்கணும், நான் வந்து பார்வதி கொடுக்குறேன்னு சொல்லி பார்வதி கொடுத்துட்டேன். கொடுத்தோடனே பயங்கர சந்தோஷம் பார்வதிக்கு, பயங்கரமாக கண்களையும் அழுதுச்சு அந்த பொண்ணு. ஏன்னா அவ்வளோ ஹேட் வெளியே நிறைய பேர் கொடுத்துட்ருக்கானுங்க. சும்மா பார்வதி சின்ன தப்பு பண்ணால் போதும் அதை எடுத்து பூதாகரமாக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ஹோஸ்ட் வந்து அடிக்கிறாரு, ரிவ்யூவர்ஸும் வந்து அடிக்கிறாங்க, யூடியூபர்ஸ் அடிக்கிறாங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஹேட் தான் இருக்குது. மக்கள் மட்டும்தான் பிடிச்சிருக்கு. மக்கள் சில பேருக்கு பிடிக்கவும் செய்யலை. The most loved and most hated contestant நம்ம பாரு அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போ அவங்க அம்மா வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கமருதீன் கூட பேசி அவங்க ஓகேவான்னு கேட்டது. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 24/7 வந்தாங்கன்னா சும்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு போகட்டும், அதை 24/7 அதுதான் நானும் சொன்னேன், எங்கள் அக்கா வர வேணாம், நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பார்வதியை கட் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறான். ஆனால் பார்வதி நீ கட் பண்ணுற பார்க்குற மாமனே, நான் ஒன்றும் கட் பண்ண மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து இல்லை நம்ம டாக்குமெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே டாக்குமெண்ட்டா ஐயோ ஆயிரம் சொல்லிட்டு அவன் வந்து அப்போ எனக்கு மட்டும் வாழ்க்கை இல்லையா, நான் போய் சொல்கிறேன்னு நினைக்கிறியா, ஏய் அப்படி நான் பழகுறது ஃபேக்கா அப்படின்றான். அப்படி சொல்ல வரல, நான் ஒரு பொண்ணுனால நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை இல்லையா, இது ரெக்கார்டு தானே ஆக போகுது, அப்புறம் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுதான் நம்ம உண்மையாக தானே இருக்கோம், அப்புறம் என்ன ரெக்கார்ட் ஆக போகுது, அது என்ன சொல்லிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணுறான். பார்வதி வந்து ஓகே புரியுது, எங்கள் அம்மா வர்றது உனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னோடனே, ஏய் பிடிக்கலன்னு சொல்லலை, எனக்கு வந்து 24/7 தேவையில்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து அப்படின்னு சொன்ன உடனே ஓகே ஓகே சரி எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அடுத்து நைட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன பேபி அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஏன் சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பயத்தில் நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க அமருதீன். இப்போ அவன் போன பிறகு மேக்கப் ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தா பார்வதி. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி ஒரு விஷயம் கிளியராக சொல்கிறான், அம்மா நான் இனிமேல் உன்கிட்ட தான் இதை விட போகிறேன், என்ன சொல்கிறியோ அதை நான் கேட்க போகிறேன், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, எந்த நம்பருன்னு தெரில, யார் நம்பருன்னு தெரில, நீ வந்து என்ன சொன்னாலும் சரி நான் கேட்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்ற அந்த மனநிலைக்கு பார்வதி வந்து காலையிலே வந்துட்டாங்க. ஸோ பார்வதி ஃபேன்ஸ் எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்கக்கூடிய அந்த தருணம். ஏன்னா அவங்க அம்மா சொல்கிறத அவங்க கேட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, அவன் கேமுக்காக அவனை யூஸ் பண்ணுறான், அவன் கொஞ்சம் டபுள் கேம் ஆடுறான், ஸோ கொஞ்சம் உஷாராக இருந்துக்கும், அவங்க கிட்ட நெருங்காத, கேம் முடிச்சுட்டு மேபி உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ அவனை வந்து நீ ஏதாவது அப்ரோச் பண்ணிக்கோ, அதை பற்றி நான் கேட்க மாட்டேன். பட் இங்கே எதுக்கு வந்திருக்க அதை நீ பார்த்துட்டு கப்போட வா, கப்புக்காக விளையாடு, கப்புக்காக இறங்கி விளையாடு அப்படின்றத சொல்லிட்டாங்க அப்படின்னா பார்வோடைய கேமு அதை அவங்க சொன்னோடனே மாற்றினாங்கன்னா கேமை நான் கப்புக்கு தான் விளாட போகிறேன், கமருதீனா கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டி சொல்லிடணும், அப்படியே வெளியே போய் பேசிக்கலாம், எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிவிட்டு என் கேம் நான் ஆடுறேன். ஆடினாங்கன்னா அடுத்தடுத்த வாரங்களில் பார்வதிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அதை யூட்டிலைஸ் பண்ணி நைட் சொன்னாங்க தெரியுமா, நேற்று நைட்டு, அதாவது எங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டு நான் ஆட போகிறேன்ட்டு. அப்படி பண்ணாங்க அப்படின்னா நிஜமாவே அவங்க சைடில் கேம் திரும்புறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படி இல்லை திருப்பியும் குண்டு சட்டியில் நான் குதிரை ஓட்டுவேன், கமருதீன் பக்கம் போவேன் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து அவனுக்கு வந்து பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆகிடும். அதே மாதிரி கமருதீன் ஃபேமிலியும் கமருதீன் கிட்ட சொல்லணும், நீ ஆடுறது ஒரு மாதிரி இருக்குது, பார் ஒன்று வச்சு கேம் விளாட்ற அப்படின்னா அவனும் ஒதுங்கிடுவான். ஸோ ரெண்டு பேரும் ஒதுங்கி கேம் ஆடினாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஓட்டிங்கில் அடுத்தடுத்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.